சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை வெரங்குவள்ளி காத்தனை கந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் அழகன், முருகன், குமரன், அப்பன் இது போல் எவ்வளோ வேணால் பேர் சொல்லிகிட்டே போகலாம். அந்த குமரனுக்கு தான் வைகாசி விசாக திருநாள் வருது இல்லைங்களா? அதனுடைய தேதி மற்றும் நேரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். 9/6/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு தான் நம்மளுக்கு இந்த அற்புதமான நாளான வைகாசி விசாகம் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கான நேரம் பார்த்திங்கன்னா இந்த வழிபாட்டு முறையை நம்ம காலையில் 6லேருந்து 7:20 வரைக்கும் மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நம்ம 9:10லேருந்து 10:20 மணி வரைக்கும் நம்ம இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டுக்கலாம். இல்லை மாலையில் வேணும் அப்படின்னாக்கா மாலையில் நம்ம 6 மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டு முறையை நம்ம மேற்கொள்ளலாம். நேரம் தெரிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு அவருக்கு என்ன ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம்? ஏதாச்சும் சிம்பிளாக ஒரு இனிப்பு, பால் பாயாசமோ சர்க்கரை பொங்கலோ ஏதோ ஒரு இனிப்பு, உங்களால் எது முடியுமோ அப்படி ஒரு நெய்வேத்தியம் அவருக்கு வச்சுட்டு நம்ம பூஜையை முடிச்சிடலாம். கேட்போருக்கு கேட்ட வரத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய அப்பனின் திருவருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கிறேன். இது போன்ற தகவல்களை மேலும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள Shadhvik Studios சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.